என் அன்பான மகனே, என் மகளே, வரப்போகும் நாட்களை குறித்து உன் மனதில் எழும் அத்தனை கேள்விகளையும் ஏக்கங்களையும் நான் அறிவேன். எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என் வாழ்க்கை மாறுமா என்ற எண்ணங்கள் பல முறை உன்னை கலங்க செய்திருக்கின்றன. ஆனால் மகனே, மகளே, நீ எதற்கும் பயப்படாதே. இதோ 2026ஆம் ஆண்டிற்கான என் வாக்குத்தத்தம் உனக்கு தெளிவாக இருக்கிறது. இந்த ஆண்டில் நான் உன்னை உயர்த்துவேன். உன் ஒவ்வொரு அடியையும் நானே முன்னின்று வழிநடத்துவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் தீமை அணுகாதபடி கண்ணின் மணி போல காத்துக்கொள்வேன். முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகமாய் நகரத் தொடங்கும். இதுவரை யாராலும் திறக்க முடியாது என்று அடைக்கப்பட்டிருந்த தனிப்பட்ட கதவுகள் உனக்காக திறக்கும். என் சமாதானம் உனக்கு முன்பாக சென்று பாதையை செம்மையாக்கும். என் ஆசீர்வாதங்கள் உன் நிழலைப் போல உன்னை பின்தொடரும். நீ கனவிலும் நினைக்காத விதத்தில் அற்புத நன்மைகள் உன் வாழ்க்கையில் வெளிப்படப் போகிறது. முழு நம்பிக்கையுடன் இரு. இது வெறும் வார்த்தை அல்ல. 2026இன் ஆசீர்வாத வாக்காக இதை இன்று உனக்கு நான் கொடுக்கிறேன். உன் கவலைகள் முடிந்து உன் உயர்வு தொடங்குகிறது.